உங்களுக்கு நாக்குக்கு ருசியாக மல்லியும் மஷ்ரூமும் வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சு தரேன். மல்லி மிளகு இதெல்லாம் வச்சு செய்யும்போது உங்களுக்கு காரமும் அதிகமாக இருக்காது, வாய்க்கு ருசியாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நம்ம இன்னைக்கு வீடியோவில் mushroom மல்லி கிரேவி தான் செய்ய போகிறோம். இதுக்கு மஷ்ரூமை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு இஞ்சி, பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு ஓல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு கறிவேப்பிலை இதெல்லாம் வதங்கியதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அஞ்சு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த mushroom malli gravy chapati, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபிளான ஒரு சைட் டிஷ்னு சொல்லலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு பிங்கிஷ் கலர் வரட்டும், அது வெறும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நம்ம அரைச்ச விழுது வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி அப்படியே சேர்த்துக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா உங்களுக்கு கிரேவி வந்து இன்னும் அதிகமாக கூடி வரும். இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம் இதை சேர்த்து நம்ம பவுடரை அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். மிளகு தனியா இந்த பவுடரை சேர்த்து நம்ம போடும்போது வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால நல்லா அடி பிடிக்கும், அதனால நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த mushroom மல்லி கிரேவி சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நம்ம இந்த கிரேவிக்கு மல்லி சேர்க்கறதுனால வயிற்று புண்ணை ஆற்றும், பசியையும் தூண்டுங்க, சீக்கிரமாக டைஜஸ்டும் ஆகிடும், வாசமும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பர்பாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மற்ற வெஜிடபிள்ஸ் விட mushroom வந்து சீக்கிரம் வெந்துடுங்க, இதுக்கு ரொம்ப நேரமே எடுக்காது. இந்த கிளைமேட்டுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த mushroom மல்லி கிரேவி இதே மாடலில் நம்ம mushroom போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தக்காளி இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அப்போ மீதி ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காயை வந்து நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி விழுதாக எடுத்துக்கலாம். அதை வந்து கடைசியில் நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு தேங்காயை சேர்த்து தண்ணியும் கொஞ்சம் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நிறையா விட்டால் குருமா மாதிரி ஆகிடும், அதனால் லிமிட்டாக விடுங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ உப்பு தேவைப்படும், தேங்காய் நம்ம அரைச்சி விட்டதுனால உப்பு கூடுதலாக தேவைப்படும். உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாம் ஒன்று கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். வேக வைக்கும்போது சிம்மர்லேயே வேக வச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு மல்லி mushroom கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணும்போது கொத்தமல்லியை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ஐட்டத்துக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி கீ ரைஸ், mushroom ரைஸ் எல்லாத்துக்குமே கூட இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரீத்தூஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் ஒரு புதிய ரெசிபியோட நாளைக்கு சந்திக்கலாம்.